இது ரேஷன் அரிசி குறைஞ்சது 6 மணி நேரமாவது ஊறி இருக்கணும். ஊறின ரேஷன் அரிசியை 5-6 முறை கழுவி கிரைண்டரில் சேர்த்துக்கலாம். உப்பு போட்டு மாவை நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச மாவை ஒரு சின்ன கிண்ணத்தில் எடுத்து வச்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். நாளைக்கு இல்லைன்னா நாளன்னைக்கு குழந்தைங்களுக்கு பால் கொழுக்கட்டை செஞ்சு கொடுத்துக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் மாவை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். வாணலியில் மாவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிட்டால் இந்த டேஸ்ட்டு நல்லா அட்டகாசமாக இருக்கும் இடியாப்பம். தேங்காய் எண்ணெயை சேர்த்துக்கோங்க. இது வதக்கும்போது கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் மாவை எடுத்து போட்டு வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜ் அதை வந்து கையில் ஒட்டக்கூடாது அந்த மாவு. அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நம்ம மாவை நல்லா வதக்கிக்கிறணும். வதக்கின மாவை இடியாப்ப குழல்ல சேர்த்து இடியாப்பம் புழிஞ்சு நம்ம எடுத்துக்கலாம். இது மாதிரி தேங்காய் எண்ணெயில் நம்ம வதக்கி இடியாப்பம் புளியறதுனால இடியாப்பம் ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் பூ போல் இருக்கும். இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதித்ததும் ஒரு ஒரு தட்டு இடியாப்பம் தான் நம்ம வேக வைக்கணும். 2 தட்டு 3 தட்டுன்னு வரிசையை அடுக்கி இடியாப்பத்தை வேக வைக்கக்கூடாது. ஒரு ஒரு தட்டு வச்சு தான் நம்ம இடியாப்பத்தை வேக வச்சு எடுத்துக்கிறணும். இதுலேருந்து நம்ம நிறைய டிஷ் செய்யலாம். முட்டை இடியாப்பம், எலுமிச்சை இடியாப்பம், பிரியாணி. இதுக்கு சைட் டிஷ்ஷாக முட்டை தொக்கு, தேங்காய் பால் வச்சு நம்ம சாப்பிட்லாம். அடுத்தடுத்து வீடியோவில் இடியாப்ப ரெசிப்பியை நீங்கள் பார்க்கலாம்.